உங்க வீட்டுல இருந்து ஆளுங்க வரப்போறாங்க. அப்படி வந்தாங்கன்னா இவர்களுக்கு மகிழ்ச்சி, ஆனா இவர்களுக்கு பயம்.
பிக் பாஸ் சீசன் நைன் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று தினம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. காலையில் தூங்கி, மதியம் தூங்கி, நைட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இப்படியே பொழுத கழிக்கிற நம்ம சாண்ட்ரா இன்னமும் உள்ளே இருக்கிறாங்க. ஆனால் எஃப்ஜே ஆதிரே வெளியே போயிட்டாங்க. அடடே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு தோணுதா? அப்படிதான் நடந்திருக்கு. இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல மக்கள் வாக்குகள் படி எவிக்ஷன் நடக்குதா, அல்லது பிக் பாஸே பிளான் பண்ணி அந்த டீமே பிளான் பண்ணி இந்த விஷயங்களை பண்றாங்களா, எனக்கு பிடிக்காதவங்களாம் வெளியே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புறாங்களான்னு தெரியல. இது எல்லாம் பிக் பாஸுக்கே வெளிச்சம். இந்த விஷயங்களோடு நேற்று தினம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, வீட்டுக்குள்ள வந்த நம்ம விஜய் சேதுபதி பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு இந்த டான்ஸ் டாஸ்க்ல சிறப்பாக செயல்பட்டவர்களை பாராட்டிவிட்டு நேரடியாவே விஷயத்துக்கு வந்துட்டாரு. ரொம்ப அலட்டல. பொதுவாக எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தாலும் நீண்ட நேரம் விசாரணை செய்து இழுப்பது விஜய் சேதுபதியோட ஒரு தனி ஸ்டைல். ஆனா பாப்பா பாட்டு விஷயத்துல கனியை விட்டுட்டு சாண்ட்ராவை மட்டும் எழுப்பி அவங்க பாடினதுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் சம்பந்தம் இல்ல, இங்க இருக்க ஒவ்வொருத்தவரும் மத்தவங்க சொந்த வாழ்க்கைய வேல்யூ பண்றாங்க, கனி அப்படி கேட்கல, இனிமே நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும் என்று வலிக்காமல் வேண்டினார் விஜய் சேதுபதி. ஏன்பா இப்படி பண்ற? ஆனா திட்டவே இல்லை பாத்தீங்களா, நம்ம எதிர்பார்த்தது அங்க நடக்கவே இல்லை. அப்போதும் சாண்ட்ராவுக்கு தன் தவறு புரியவே இல்லை. ஆனா திரும்ப திரும்ப நான் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி நடிச்சாங்க. இல்ல சார், பாரு கூட அம்மா அம்மான்னு பாடினாங்க என்று தன் தவறை மீண்டும் நியாயப்படுத்த விஜய் சேதுபதி மீண்டும் கன்வின்ஸ் செய்ய, ஓகே அப்ப எனக்கு அப்படித்தான் தோணுச்சு, இப்ப நீங்க சொல்லும் போது புரியுது, சாரி என்று அரைமனதாக சொன்னார் சாண்ட்ரா. என்ன ஒரு நடிப்புங்க. அதாவது எனக்கும் இன்னமும் தப்புன்னு தான் தோணுது, விஜய் சேதுபதி சொல்றதால மன்னிப்பு கேட்கிறேன் என்பது மாதிரி சாண்ட்ராவின் அலட்டலான மன்னிப்பு இருந்தது. அதை நம்ம பார்க்கும்போதே நமக்கு புரிஞ்சது இல்ல. நம்ம சாண்ட்ராவிற்கு மனக்குழப்பங்கள் தடுமாற்றங்கள் இருக்கட்டும், அப்போதைய சூழலில் கூட பாட்டு அவருக்கு தவறாக தேர்ந்திருக்கலாம். ஆனா சற்று நிதானமா யோசித்தா கடுமையான எதிரி கூட குழந்தைகளை இழுத்து வைத்து பேச மாட்டாங்க, அதுவும் இன்னொரு தாய் அப்படி செய்ய மாட்டாங்க என்கிற எளிமையான லொஜிக் புரிந்து இவராகவே கனியை தேடி சென்று மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். ஆனா விஷயம் சபைக்கு வந்த பிறகும் அழுத்தமாக நிற்பத என்னன்னு சொல்றதுன்னு எனக்குன்னா தெரியல. ஒரு சாதாரண பிரச்சனையை கூட மத்த போட்டியாளர்களை அடித்து துவைக்கும் விஜய் சேதுபதி சாண்ட்ராவை மயிலிறகால் வருடிவிட்டு ஆர் ஓகே பேபி என்கிற மாதிரி விசாரிக்கிறது ஆச்சரியமா இருக்குது. ஏன் இந்த பாரபட்சம் பாக்குறாரு அப்படிங்கிறது இன்னைய வரைக்கும் தெரியவே இல்லை. உண்மையிலேயே சாண்ட்ராவிற்கு ஏதாவது உள பிரச்சனை இருந்தால் அவரை காட்சி பொருளாக வைத்திருக்காம வெளியில அனுப்பி வைப்பதுதானே அவருக்கு செய்யும் நல்ல விஷயம். பிரேக்கில் கூட அவர் சொன்ன பிறகுதான் புரியுது சொறி என்று, அதுவும் கால் மேல கால் போட்டுக்கிட்டு கனிக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. என்னங்க இது, ஒண்ணுமே புரியாத மாதிரி இருக்குது. ஆனா ஃபேமிலி டாஸ்க்ல இவங்க செய்ய போற அலப்புறை நினைச்சா தான் ஒரே பதட்டமா இருக்கு. என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா சாண்ட்ரா பிரச்சனையில இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சா அவங்கள வெளியே அனுப்பலாம் தானே. அவங்கள வச்சுக்கிட்டு ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அதுவும் விஜய் சேதுபதிக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு, அந்த பேரை அவரே கெடுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. விஜய் சேதுபதி அவர்களே, இந்த பிக் பாஸ் சீசன் நைனுக்கு பிறகு திரும்ப ஒருக்கா நீங்க வந்துடவே வந்துடாதீங்க, அது உங்களுக்கு நல்லது. அதுக்காக தான் சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது. பிரேக் முடிந்து விஜய் சேதுபதி திரையில் தோன்ற வழக்கம் போல கம்மு லேட். அவர் பரபரப்புடன் பாய்ந்து ஓடிவர மைக் போட்டுட்டு வாடா என்று பாரு கத்துனாங்க. இதை யார் சொல்றாங்க பாரு அப்படின்னு கிண்டல் அடித்தாரு விஜய் சேதுபதி. உங்க குடும்பத்தினர் வரப்போறாங்க, இதுல எந்த போட்டியாளர்களுக்கு பயம் அல்லது மகிழ்ச்சி நேரத்தை கடத்தும் டாஸ்கில் இறங்கினார் விஜய் சேதுபதி. எதிர்பார்த்தபடியே பார்விற்கு தான் அம்மாவின் வரவை கண்டு பயம் என்று பலரும் சொன்னார்கள். இத்தனை நாள் அம்மாவை பற்றி பேசாத பாரு சமீபத்தில் நிறைய பேசுகிறாராம். அவர் செய்த ரொமான்ஸ் சேட்டைகள் அப்படி. பாரும் தன் அம்மாவின் வரவை கண்டு நடுங்குவது போல பாவனை செய்கிறார். ஆனால் அப்படி எதுவும் சீன் நடக்காது என்று தோன்றுகிறது. ஆமா, எல்லாருக்குமே அப்படித்தான் ஃபீல் ஆகுது. ஏன்னா அவங்க தன் அம்மாவுடன் பேசிய உரையாடல்கள் சிலரை நாம் எல்லாருமே யூடியூப்ல பார்த்திருக்கோம்ல. சாண்ட்ராவை நினைச்சா பயமா இருக்கு என்று அமித் சொன்னது உண்மை. நமக்கு அப்படித்தான் இருக்கு. என்னென்ன டிராமா நடக்க போகுதோ. ஆதிரையின் அம்மா வரப்போவதை நினைச்சு எஃப்ஜேவுக்கு உள்ளுக்குள்ள பயமா, ஆனா வெளியே காட்டிக்கொள்ளாம இருக்கிறாராம். ஆனா அதுக்கு இனி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் தான் வெளியே வந்துட்டாரே, ஆதிரையும் வெளியே வந்துட்டாங்களே, பயப்பட தேவையில்ல. பாரு அம்மா வரதை நினைச்சு கம்முவிற்கு பயம் என்று போட்டு கொடுத்தார் அரோரா. மற்றவங்களுக்கு ஃப்ரீஸ் டாஸ்க், பார்வைக்கு மட்டும் ப்ரெஷர் டாஸ்க் அப்படின்னு ஜொலியாக சொன்னாரு நம்ம சபரி. ஓகே, நாமினேஷன் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா உட்காருங்க என்று சற்று சீக்கிரமே சொன்ன விஜய் சேதுபதி திடீர்னு எஃப்ஜே வெளியேற போறாரு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொன்னார். யாரும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரி, ஒரே ஒரு போட்டியாளர் வெளியே போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு போட்டியாளர் வெளியே போறாங்க அப்படின்னு சொன்னாரு. அது யாரு அப்படின்னா ஆதிரை தான். எஃப்ஜேயை பழி வாங்குறது தான் ஆதிரியே உள்ள கொண்டு வந்தாங்க. எஃப்ஜேயே வெளியே போறாரு. அதுக்கு பிறகு என்னத்துக்கு ஆதிரை உள்ள இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னு தெரியல, அவங்களையும் வெளியே கூப்பிட்டாங்க. வெளியே வந்தவங்க நம்ம எஃப்ஜே என்ன சொன்னாருன்னா, நான் நான் கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தான் பிக் பாஸ் சீசன் நைனுக்குள்ள போனேன். ஆனா என்னோட கோபத்தை கட்டுப்படுத்த முடியல, அதுல நான் தோத்து போயிட்டேன். ஆனா வெளியில நிச்சயமா ஜெயிப்பேன் அப்படி இப்படின்னு பேசியிருந்தாரு. வெளியே வந்த ஆதிரை கொஞ்சம் ஓவரா அதுக்கு மேல போயிட்டு, மக்கள் ஏன் இப்படி இருக்காங்க, மக்கள் ஏன் இன்னும் என்ன புரிஞ்சுக்கவே இல்லை, மக்கள் என்னதுதான் எதிர்பார்க்கறாங்க அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லி புலம்பியிருந்தாங்க. ஏங்க, மக்களை பத்தி நீங்க மக்கள் புரிஞ்சுக்கல புரிஞ்சுக்கலன்னு பேசுறீங்களே, முதல்ல நீங்க மக்களை புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. உள்ள வந்தவங்க கானா வினோத்தை வச்சு செஞ்சீங்க. ஏன்னா கானா வினோத்துக்கு வெளியில அதிகமான ரசிகர்கள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவரை போய் சும்மா சும்மா நோண்டிக்கிட்டு இருந்தா எப்படிங்க? திவாகர் வெளியே போனதுக்கு கானா வினோத் முக்கியமான காரணமே கிடையாது. அதை வச்சு நீங்க என்னென்னமோ பண்ணீங்க, ஆனா கடைசியில் அது ஒர்க் அவுட் ஆகல, இப்போ வெளியே வந்துட்டீங்க. போயிட்டு வாங்க ஆதிரை அப்படின்னு சொல்லத்தான் இருக்கு, வேற என்ன சொல்ல இருக்கு. சரி, இந்த ஃபேமிலி டாஸ்கில் நம்ம ஆதிரை குடும்பத்தில் வாரவங்க ஒரு நாள் ஃபுல்லா அவங்களோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல ஆதிரை தான் செலக்ட் ஆயிருந்தாங்க. இப்போ ஆதிரை வெளியே போறதுனால அந்த வாய்ப்பை யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே டக்குன்னு பாருன்ட்டாங்க. ஆனா பாரு ஆதிரை வெளியே போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. ஆனா இந்த டாஸ்க்கை திரும்ப பாருவுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு ஆதிரை சொன்ன உடனே அப்படியே மாறிட்டாங்க.
ஏங்க பச்சோந்தி கூட அப்பக்கப்பதாங்க மாறும், ஆனால் உங்கள் அளவுக்கு மாறாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ பாருக்கு அந்த டாஸ்க் வந்துருச்சு. இனிமே அவங்க வீட்டில் பாருவோடு அவங்க அம்மா ஒரு நாள் ஃபுல்லாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சாங்க. ஒரு பக்கம் அம்மா வர போகிறாங்கன்னு கவலைப்படுறாங்க, ஒரு பக்கம் அம்மா என் கூட இருக்க போகிறாங்கன்னு சந்தோஷப்படுறாங்க. ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. சரி, அவங்க வந்த பிறகு தான் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஓகே, எஃப்ஜே ஆதிரை வெளியே போயிட்டாங்க. சாண்ட்ரா பற்றி நம்ம விஜய் சேதுபதி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற கவலை ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல இருந்துகிட்டே இருக்கு. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடித்த போட்டியாளர் யார் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் வேற என்ன கேட்கறது, மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். மறக்காதீங்க, மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.